ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சோயா பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நேரம் கம்மியாக இருக்கப்ப ஏதாவது டக்குன்னு சமைக்கணும், சீக்கிரம் ஏதாவது சமைச்சு சாப்பிட்ணும், ஆனால் நல்லா நான்வெஜ்க்கு ஈக்குவலான டேஸ்ட்டோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரியாணி ட்ரை பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சோயா ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து மீல் மேக்கர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் சின்ன சின்ன சைஸில் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க சோயா எல்லாத்தையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம அதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணியில் சேர்த்ததுக்கப்புறம் அதோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம தண்ணியிலேருந்து எடுத்துகிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நம்மளுக்கு தேவையான மற்ற பொருட்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து அதை அந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஏற்கனவே நான் வீட்டில் அரைச்சது வச்சுருக்கேன். மேரினேட் பண்ணுறது கொஞ்சம் பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் தேவைப்படும். தேவைப்படும் போது இதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புதினா இலை எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்து நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே ஒரு சின்ன சைஸில் உருளைக்கிழங்கு எடுத்து அதை அந்த மாதிரி தோல் மட்டும் எடுத்துகிட்டு மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இது என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஏழு எட்டு முந்திரி, ரெண்டு சில்லளவு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம தாளிக்கிறதுக்காக ஒரு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டளவு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, கல்பாசி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இந்த சோயா எல்லாத்தையும் நல்ல தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணியே வராத மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோயா வந்து தண்ணியில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சைஸ் பெருசாகும். நம்ம சின்ன சைஸாக எடுத்திருந்ததுனால இதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் சோயா எடுத்திருந்தீங்கன்னா பிழிஞ்சதுக்கப்புறம் அதை பாதியாக கட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் பிரியாணியில் சேர்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு தேவையான அளவு தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த சோயாவையும் உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கலைன்னா கேப்சிகம் கூட கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் எதுவுமே சேர்க்காம வெறும் சோயா மட்டும் வச்சு கூட இந்த பிரியாணியை தாராளமாக பண்ணலாம். ஒன்றரை கப் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சீரக சம்பா அரிசி இல்லைன்னா நீங்கள் பாஸ்மதி அரிசி கூட யூஸ் பண்ணலாம். சீரக சம்பா அரிசி வந்து பிரியாணிக்கு ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் எப்பயுமே சீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தாளிக்க வச்சுருந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட வாசனை வர வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே நம்ம வச்சுருந்த பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கும் போதே நம்ம சிம்மில் வச்சிடலாம். இது எல்லாமே நம்ம சிம்மில் வச்சே வதக்கிட்டு இருக்கலாம். பாருங்கள், இதை நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க தக்காளி அதில் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு அது சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய், சோம்பு, முந்திரியெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சோயாவை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க.
இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா அது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்த உடனே சிம்மில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே நம்ம சிம்மில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கோம். இது வதங்கிட்டு இருக்க டைமில் நம்ம அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியும் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்க்கணும். எப்பயும் நான் சீரக சம்பா அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு ஒன்றே முக்கால் தண்ணி வந்து நான் சேர்ப்பேன். இதில் நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றரை கப் அரிசிக்கு நான் ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கிற சைஸில் ஒன்றரை கப் அளவுக்கு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பிராண்டடாக வாங்கினீங்கன்னா இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் சீரக சம்பா அரிசி லூஸில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். அதுக்கேற்றாப்புல தண்ணி கொஞ்சம் அதிகமாக தேவைப்படலாம். நீங்கள் அதுக்கேற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கடைசியாக நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை ஒரு விசில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும் சிம்மில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான சோயா பிரியாணி நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. அளவே இல்லாமல் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இந்த வீடியோவில் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதே டேஸ்ட்டோட சூப்பரான சோயா பிரியாணி கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.